சேட்டைக்கார பிள்ளைங்க இது. கதவை திறக்க சொல்லி ஒரே சேட்டை. கையை உள்ளே விட்டு குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துக்கிட்டு திறக்கிறாங்களா இல்லையான்னு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா.
வேலைவா.
செல்ல பிராணிங்களை நம்ம வீட்டில் வளர்க்குறதுமே ஒரு தனி
கையை உள்ள விட்டு திறக்கான்.
சந்தோஷங்க. ஏன் அப்படின்னா அதுங்க செய்கிற சின்ன சின்ன குறும்புத்தனம் கூட அவ்வளோ ஒரு ரசிக்கும்படியாக அழகாக இருக்குது. அது ஏதாவது நம்ம சட்டுன்னு சடனாக நம்ம எதிர்பார்க்காத போது சில விஷயங்கள் செய்யும் போது அது அந்த ஒரு நிமிஷம்னாலும் நம்ம மனசில் அவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருந்தால் கூட, பாரங்கள் இருந்தால் கூட, அந்த நொடி ஒரு நம்ம உதட்டில் ஒரு புன்முறுவலோடு ஒரு சிரிப்பு ஏற்படும்.
குடு, கையை குடு, கையை குடு.
அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆகிடும் நம்ம மனசு. எங்கள் செல்ல பொண்ணும் அப்படி தான். எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் இல்லைன்னா அழுதுடுவா. அப்படி ஸ்கூல்லேருந்து வந்தோடனே தேடுற வேலை தான், எங்கே ஒயிட்டி எங்கே ஒயிட்டி எங்கன்ட்டு.
லைட்டாக ஓப்பன் பண்ணு.
திறக்க சொல்லி கையை வந்து இடுக்கில் விட்டுட்டு என்ன வேலை பார்த்தது தெரியுமா? சிரிப்பாக இருந்தது எனக்கு. உள்ளே இருந்து பார்க்கும்போது சிரிப்பாக இருந்தது. நானும் கையை விட்டு நோண்டியும் அவள் கையை விட்டு உள்ளே விட்டு திறங்க திறங்கன்ற மாதிரி அவள் சொல்லிக்கிட்டு செம்மையாக இருந்துச்சுங்க.
கையை பிடிக்கலான்ட்டு கை கொடுக்க யோசிக்கிறான்.
Okay guys, bye.
போ.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை. Okay, bye bye, see you.
ஓடி போ.